இங்க நடக்கிறது எல்லாமே விதிப்படிதான் நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை பலரோட மனசுலயும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மோசமான சூழ்நிலையில எல்லாம் விதி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லாத வாய்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பலரும் அதை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த eerppu vithi அப்படிங்கிறது என்ன, விதிப்படிதான் எல்லாமே நடக்குதா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப விதி, இந்த eerppu vithi, இது ரெண்டும் வந்து வேற வேறையா அப்படின்னா இல்ல, இது ரெண்டுமே வந்து ஒண்ணுதான். ஆனா இதை வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த விதம் அப்படிங்கிறதா வந்து வித்தியாசமா இருக்குது. விதி அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி நம்புறோம்னா, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தான் வந்து விதி அப்படின்னு நம்புறோம். அதுபடிதான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனா இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க நம்ம நம்மளுடைய கடந்த காலத்துல நம்மளுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள், செயல்கள் இதனுடைய வெளிப்பாடுதான் வந்து இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை. இதை தான் வந்து விதி அப்படின்னு நம்ம சொல்றோம், அப்படி எடுத்துக்கலாம். eerppu vithi அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட அதே தான். ஆனா இதுல வந்து எல்லாமே ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒண்ணு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வந்து இல்லை. இப்போ இந்த ஈர்ப்பு விதியில அஹ், நம்மளுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இப்ப மாத்தி கொடுத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாத்த முடியும். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே நிறைய விஷயங்களை வந்து நீங்க அடைஞ்சிருப்பீங்க, நிறைய விஷயங்களை வந்து இழந்திருப்பீங்க. அது எப்படி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வந்து இங்கேயே நீங்க விட்டுட்டு திரும்பவும் உங்களுடைய எண்ணங்கள், நம்பிக்கைகள், உணர்வுகள் இது எல்லாத்தையுமே மாத்தி கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான எதிர்காலத்தை இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக தர தயாரா இருக்கும். எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த இடத்துலயே தடுத்து நிறுத்தப்படும். நீங்க தொடர்ந்து முன்னேறி போகாம நீங்க அங்கேயே நின்றுவீங்க. அப்ப என்ன ஆகும்னா உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடியதை விடவும் படுமோசமானதா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதுவே இந்த eerppu vithi மேல நீங்க நம்பிக்கை வச்சு தொடர்ந்து உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாத்திக்கும் போது உங்களால நீங்க எதிர்பார்த்த அந்த எதிர்காலத்தை வந்து உங்களாலேயே உருவாக்க முடியும். இப்ப இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான எதிர்காலத்தை உருவாக்க ஆரம்பிங்க. எல்லாமே விதிப்படிதான் நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு, என்னுடைய எண்ணங்களின் விளைவாதான் எல்லாமே நடக்குது, என்னுடைய எதிர்காலத்தை என்னுடைய எண்ணங்களை மாத்திக்கிறது மூலமா நான் புதுசா உருவாக்க தயார் அப்படிங்கிற நம்பிக்கையோட eerppu vithi பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து eerppu vithi பத்தி கத்துக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ss bala. நன்றி.